எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ rasagulla வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 2 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. அதை வந்து கொதிக்க வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி திரஞ்சி நல்லா வந்துடும். வந்ததுக்கப்புறம் வந்து அதை எடுத்து வந்து ஃபில்டர் ஊற்றி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 லிட்டர் பாலில் வந்து அந்த அந்த பன்னீர் வந்து நல்லா பொங்கி நல்லா இதாக வந்துடும். இது வந்து Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இப்போ வந்து அந்த பன்னீர் வந்து நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச ஒரு 2 மணி நேரம் கழித்து இந்த மாதிரி எடுத்து தனியாக ஒரு துணியில் தட்டிட்டு அதை நல்லா கெட்டி அதை கழுவிட்டு நல்லா வந்து அந்த அந்த துணியிலே நல்லா இருக்கிற மாதிரி வச்சு கழுவிட்டு அதை கெட்டி ஒரு செல்ஃபில் தொங்க விட்ருங்க. அப்புறம் அதை வந்து எடுத்து அதை அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து அதை எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து சப்பாத்தி பதமாக நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் உருண்டை உருண்டையாக சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து போட்டுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து போட்டிங்கன்னா தான் அது பெரிய அதை அந்த தண்ணியில் ஜீராவில் போடும்போது பெருசாக உப்பிக்கிட்டு வந்துடும். சின்ன சின்னதாக இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்து அதை வந்து பேனில் எடுத்து அதை ஊற்றிடுங்க. எல்லாத்தையும் உருண்டை உருண்டையாக உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பேனில் தண்ணியை ஊற்றிட்டு 1/2 லிட்டர் தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து சீனி வந்து ஒரு மெஷரிங் கப்புக்கு வந்து ஒரு கப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நான் ஒரு கப்பு போட்டேன். அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அந்த பால்ஸ் எல்லாம் உள்ளே தூக்கி போட்டு மூடி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பால்ஸை போட்டுட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அதை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கண்ணு அப்படி வச்சுட்டு நல்லா தள்ளி தள்ளி மெதுவாக லேசாக தள்ளி விடுங்க. ஃபோர்ஸாக தள்ளிடாதீங்க. தள்ளிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நன்றி. இனிப்பு பூந்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மெஷரிங் கப்பில் வந்து 1/2 கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு கிணத்துல போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கரைச்சி அது ஒரு இட்லி மாவு பதம் அளவுக்கு கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுக்கிட்டு இந்த கரைச்சிட்டு வந்த அந்த பதம் வந்து இதான் இந்த பதம் அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமில் அந்த மீடியத்தில் வச்சுட்டு எண்ணெய் கொதித்த உடனே அந்த ஜல்லிக்கரண்டி பூந்தி கரண்டியை வச்சு அந்த இதை மாவை அதில் மேலே ஊற்றிட்டு கலந்து கலந்து விடுங்க. தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. அதை வந்து ஒரே இடமா வச்சு தேய்க்காம அந்த பேனில் சுற்றி வர கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி பேன் ஃபுல்லும் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி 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 வச்சு சேர்த்து தேய்ச்சி விடுங்க. ஒரே பக்கமாக தேய்ச்சிங்கன்னா மாவெல்லாம் ஒரே பக்கமாக விழுந்துடும். அதுக்கப்புறம் அது கட்டியாக ஆயிரும். அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. அந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமில் அது இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமில் நல்லா லேசாக ஒரு 3 நிமிஷம் கழித்து அந்த மாவெல்லாம் கொஞ்சம் நல்லா இதானதுக்கப்புறம் லேசாக கிண்டி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் கலரில் நல்லா வெந்து வந்தோடனே அதை எடுத்து தனியாக வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லா இதையும் வந்து அதே மாதிரி அந்த பூந்தி இதை அதை மாதிரி செஞ்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து வேறு ஒரு சட்டியில் வந்து மெஷரிங் கப்பில் வந்து ஏற்கனவே அரை கப்பு வந்து கடலை மாவு எடுத்தோம். ரெண்டு பங்கு வந்து நீங்கள் வெள்ளை சீனி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அதில் போட்டுட்டு தண்ணி வந்து அந்த சீனியோடு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒரு இன்ச்சு ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. அதை நல்லா வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இதை வந்து தண்ணியை எடுத்து தொட்டு பாருங்கள். நல்லா பிசு பிசுன்னு ஒட்டணும். ரெண்டு கையில் ரெண்டு விரலையும் வந்து பிசு பிசுன்னு ஒட்டணும். அந்த மாதிரி ஒட்டுற அளவுக்கு நல்லா வேக வச்சுட்டு அந்த ஜீரா தண்ணியை வேக வச்சுட்டு அதை அதுக்கப்புறம் எடுத்து அதை ஆறுனதுக்கப்புறம் அந்த பூந்தியெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு கரண்டியில் எடுத்துகிட்டு அதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுருங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்துருங்க. அந்த குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி.